நாங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுவில் பிரதேச சபையில் இருந்து, அதாவது கேகேஎஸ் வீதியிலேருந்து சரியாக ஒரு அஞ்சூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற காணின்ற அளவை பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ரெண்டரை பரப்பு காணியில் அமைஞ்சிருக்கு. ஒரு புத்தம் புதிய வீடு தான் இந்த வீடு. இந்த வீட்டின் கீழ்த்தளத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நாலு அறை அறைகள் இருக்குது. அதாவது வந்து உள்ளுக்கு மூன்றரை, வெளியில் ஒரு ஆஃபீஸ் ரூமோட சேர்த்து மொத்தம் நாலு ரூம் வந்து இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மார்பிள் பதிக்கப்பட்டு லெவல் சீட்டெல்லாம் அடித்து ஒரு அழகான ஒரு முறையில் வந்து கட்டியிருக்கணும். கிச்சனை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஓப்பன் கிச்சனை தான் விட்டுருக்கணும். அதோட அட்டாச் பாத்ரூமும் உள்ளுக்கு இருக்குது. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா சுண்ணான் சந்திக்கும் மருதனாமடம் சந்திக்கும் விடப்பட்ட தூரத்தில் இருக்கிறபடியாக உங்களுக்கு சகல வசதிகளும் வந்து குறிப்பிட்ட அளவு தூரத்திலேயே வந்து கிடைக்கக்கூடிய மாதிரியே இருக்குது. இந்த வீட்டின் மேத்தளத்தில் வந்து மூன்று அறைகள் இருக்குது. அந்த மூன்று அறைக்கும் பொதுவான ஒரு குளியலறை வந்து ஒன்று இருக்குது. இந்த மேத்தளத்துக்கு போகிறதுக்கான படிக்கட்டை வந்து வெளியில் வந்து அமைச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டரை பரப்பு காணிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டு கிணறும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்துக்கு பதினஞ்சு அடி நீளமான ஒரு ஸ்டோர் ரூமும் வந்து இருக்குது. நீங்கள் பழைய சாமான்களை வைக்கணும்னு சொல்லி சொன்னால் அந்த ஸ்டோர் ரூமை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏழு அறைகளை கொண்ட இந்த மாடி வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரெண்டு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் விலை சொல்லியிருக்கிறார். விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணி சம்பந்தமான நீங்கள் முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் டிஸ்பிளே தர இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்வது மூலமாக இந்த வீடு சம்பந்தமான முழு தகவலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.